தேசிய லொத்து சபையின் முன்னாள் பணிப்பாளர் அதிரடி கைது. தமிழர் பகுதியொன்றில் போலீசார் அடாவடி, அரசாங்க அதிகாரிகளுக்கு இடையூறு. ஒருபுறம் ஹர்த்தால், மறுபுறம் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட பிள்ளையானின் பிறந்த நாள். தேசிய மக்கள் சக்தியினருக்கு எதிராக குற்றம் நிரூபிக்கப்படின் உடன் நடவடிக்கை, ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த தேசிய லொது சபையின் முன்னாள் நிர்வாக இயக்குனர் துசித ஹல்லொலுவ இன்று காலை கைது செய்யப்பட்டார். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு குற்றப்பிரிவு முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்தார். நாரஹன்பிட்டு பகுதியில் துசித ஹல்லொலுவவின் வாகனத்தில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்து கொழும்பு குற்றப்பிரிவு சமீபத்தில் விசாரணையை தொடங்கியது. விசாரணை தொடர்பாக போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த பிடியாணையை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தின் வேரமுனை பகுதியில் வேரமுனையின் பெயரை குறிக்கும் பெயர் பலகையிடுவதை சாமாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் தடுத்து நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை தொடக்கம் கல்முனை வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பிரதான வீதியில் வேரமுனை ஆண்டியர் சந்தியில் இந்த பெயர் பலகையினை இடும் செயற்பாடுகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுத்திருந்தது. எனினும் அங்கு வந்த சாமாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் செயற்பாடுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் சாமாந்துறை போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்து சாமாந்துறை போலீசாரும் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு சாதகமான முறையில் செயற்பட்டதாக வேரமுனை மக்கள் தெரிவிக்கின்றனர். வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியில் பெயர் பலகை நடுவதற்கு பிரதேச சபையிடம் எந்த அனுமதியும் பெற தேவையில்லாத நிலையில் இரண்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்தமை தொடர்பில் பிரதேச மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே வேரமுனை வரவேற்பு கோபுரம் அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் அதனை போலியான காரணங்கள் கூறி தடுத்தவர்கள் மீண்டும் அதே வேலையினை செய்துள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சாமாந்துறை பிரதேச சபையில் உள்ள சில உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக வேரமுனையின் அடையாளத்தினை இல்லாமல் செய்யும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் இது கண்டனத்துக்குரியது எனவும் அம்பாறை மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராயாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் 50வது பிறந்த தினம் வாகரை பனிச்சங்கேணியில் பல்வேறுபட்ட நிகழ்வுகளுடன் நேற்று கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வுகளை கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் கல்வி, கலை, கலாசார பிரிவினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது விசேட பூசையும் அன்னதான நிகழ்வும் இரத்த தான நிகழ்வு என்பன நடைபெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அவரது 50வது அகவையினை முன்னிட்டு ஆதரவாளர்களால் 50 மண்பானைகளில் பொங்கலிட்டு சுவாமிக்கு படைத்து வழிபட்டனர். இதன்போது அவரது தாயார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத்தின் படுகொலை தொடர்பாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் யாரேனும் தவறு செய்து அது நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கையூட்டல் நடவடிக்கைகள் ஈடுபட்டதாக கூறி அவருக்கு எதிராக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கையளித்துள்ள அவநம்பிக்கை பிரேரணை தொடர்பாகவும் கலந்துரையாடப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த விடயங்கள் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் வினாவிய போது அதற்கு அவர் பதிலளிக்கையில் அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக குற்றச்சாட்டு இருப்பதாக கூறப்படுகின்றது. அவ்வாறு இருந்தால் அது குறித்து உரிய விசாரணைகள் இடம்பெறும் என்று தெரிவித்தார். எனினும் தற்போதைய நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் வரும்போது அதனை விசாரணை செய்வதற்கு தமது அரசாங்கம் எந்தவித தடையையும் ஏற்படுத்தாது என்றும் தெரிவித்தார். ஆனால் முறைப்பாடு செய்தவுடன் அவர்களுக்கு எதிராக உடனடியாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாது என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி இன்று தங்கச்சி மடத்தில் அனைத்து விசைப்படகு மீனவ சங்கம் சார்பில் மாலை 4:30 மணிக்கு ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்படும் தாம்பரம் விரைவு ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். மீனவர்களுடன் ராமேஸ்வரம் வட்டார ஆட்சியர் அலுவலகத்தில் வருவாய் கோட்டாட்சியர் ராய மனோகரன் தலைமையில் பேச்சுவார்த்தை ஒன்று நேற்று நடைபெற்றது. ஆனால் மீனவர்கள் பேச்சுவார்த்தைக்கு உடன்பட மறுத்து எழுந்து சென்றனர். கோட்டத்தை விட்டு வெளியே வந்த மீனவர்கள் திட்டமிட்டபடி நாளை ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்பு தான் இதுவரை சந்தித்ததிலேயே மிகவும் வெற்றிகரமான சந்திப்பு என்று உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறுகிறார். போர் தொடர்பான சரியான தகவல்களை வழங்க இந்த சந்திப்பு ஒரு வாய்ப்பை வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். நேற்று வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் உக்ரைன் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்புக்கு பிறகு ஊடகங்களுக்கு வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த அறிக்கையை வெளியிட்டார். ரஷ்யாவுடனான போர் முடிவுக்கு வந்தால் தேர்தலை நடாத்த தயாராக இருப்பதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதிக்கும் உக்ரைன் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்தது. மேலும் இந்த சந்திப்பில் ஐரோப்பிய கவுன்சிலின் தலைவர், பிரிட்டிஷ் பிரதமர், பிரெஞ்சு ஜனாதிபதி, ஜெர்மன் ஜனாதிபதி, இத்தாலிய பிரதமர் மற்றும் நேட்டோவின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட குழு கலந்து கொண்டது. குறித்த கலந்துரையாடலின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு தொலைபேசியில் உரையாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது.